ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், kalaignar நூறு நிகழ்ச்சியில் நயன்தாரா கடுப்பாகி இருக்கிற வீடியோ வைரலாகி வந்துட்டுருக்கு. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னை கிண்டியில் இருக்கிற ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் kalaignar நூறு விழா ரொம்பவே பிரம்மாண்டமாக நடைபெற்றுச்சு. சில மாசத்துக்கு முன்னாடி இந்த விழா நடத்தப்படும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் இந்த விழா போன மாசமே நடைபெறும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் மிஸ்காம் புயல் மழையால இந்த நிகழ்வு தள்ளி வைக்கப்பட்டுச்சு. இந்த விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின், ரஜினி, கமல், சூர்யா, தனுஷ், விக்ரம், சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறமா இளையராஜா இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தெலுங்குல இருந்து சிரஞ்சீவி, மலையாளத்தில் மம்முட்டி, மோகன்லால் இவங்க எல்லாருமே வரப்போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க யாருமே கலந்துக்கல. நடிகைகளை பொறுத்த வரைக்கும் நயன்தாரா, ரோஜா, கீர்த்தி சுரேஷ் போன்றவங்களாம் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இவங்க யாருமே கேப்டனோட இறப்புக்கு வரல. இதனால சோசியல் மீடியாவில் இவங்களை பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக எந்த ஒரு பட ப்ரொமோஷனுக்கும் பட விழாவுக்கும் போகாத நயன்தாரா இந்த விழாவுக்கு வந்தது ரொம்பவே சர்ச்சையாகிருக்கு. இந்த விழாவில் நடிகர்களில் ரஜினி, கமல், சூர்யான்னு எல்லாருமே மேடையில் கலைஞரை பற்றி பேசினாங்க. ஆனால் நயன்தாரா மேடை ஏறி பேசல. இப்படி ஒரு நிலையில இந்த விழாவுக்கு வந்த நயன் வண்டியில ஏறி செல்லும்போது கடுப்பாகி இருக்கிற வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாகி வந்துட்டு இருக்கு. இந்த விழாவுக்கு வந்தவங்களை உள்ள கூட்டிட்டு போறதுக்காக ஒரு சின்ன ஆட்டோவில் எல்லாரையுமே கூட்டிட்டு போனாங்க. அப்போ நயன்தாரா வண்டியில உட்காந்துட்டு இருந்தபோது சில ஆண்கள் வண்டியில உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ முன்னாடி இருந்த ஒருத்தவங்க நீங்க வண்டியில இருந்து இறங்கி அடுத்த ட்ரிப்ல வாங்கன்னு சொன்னாங்க. இதனால கடுப்பான நயன்தாரா, ஒய் நான் எதுக்கு இறங்கணும், வேணா அவங்கள இறங்கி போக சொல்லுங்க அப்படின்னு கடுப்பாகி சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. வீடியோவில் வந்த ஒரு சில கமெண்ட்ஸை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பொதுவாக நயன்தாரா தனது சொந்த பட தயாரிப்புகளை தவிர வேற எந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கும் இசை வெளியீட்டு விழாவுக்கும் போகிறது கிடையாது. இதை பற்றி அவங்க சொன்னபோது, ஒரு இசை நிகழ்ச்சிக்கு சென்றால் கூட எங்கேயாவது ஒரு ஓரமாக நிற்க வச்சு விடுவாங்க. ஏதாவது சொல்லணுமே அப்படின்றதுக்காக நம்மளை பற்றி சொல்லுவாங்க. எந்த விதத்துலையும் நம்மளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்காது. அதனால தான் நான் எந்த ஒரு ப்ரொமோஷனுக்கும் போகாமல் இருக்க காரணம்னு நயன்தாரா சொல்லியிருக்காங்க. ஸோ நயன்தாராவோட இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.